Assalamualaikum. நான் உங்கள் Shifa_Cookingலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா chicken dynamite. இது ரொம்பவே க்ரீமியாக நல்ல சாஸோட அப்படியே ஒரு ஜூஸியாக சாப்பிடவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன். சிக்கனை இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இதில் அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், ஒரு அரை ஸ்பூன் ஆரிகானோ, ஒரு ஸ்பூன் சோயா சாஸ், ஒரு முழு முட்டை, தேவையான அளவு உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த சிக்கனை நல்லா பிரட்டிட்டு ஒரு மணி நேரம் நல்லா ஃப்ரிட்ஜில் ஊற வச்சுருங்க. சிக்கன் நல்லா ஊறினா தான் உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிடும் போது. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ ஒரு மணி நேரம் ஊற வச்சிடலாம். இப்போ ஒரு 1 hour கழித்து எடுத்திருக்கேன். நல்லா ஊறிடுச்சு. இதில் ஒரு 3 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 3 ஸ்பூன் மைதா, ரெண்டுமே ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு மாவையும் இந்த சிக்கனோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சிக்கன் நல்லா ஊறினனால இப்போ தண்ணி விட்டுருக்கோம். அதனால் தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. அந்த தண்ணியும் இந்த மாவுக்கு கரெக்டாக இருக்கும். பார்த்தீங்களா, நல்லா கரெக்டாக வந்துருச்சு. இப்போ நான் ஒரு பேனில் எண்ணெய் காய வச்சுருக்கேன். அந்த சிக்கனை எடுத்து இதில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். எண்ணெயை வந்து ஹை ஃப்ளேமில் வைக்காமல் ஒரு நார்மல் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க.
பார்த்தீங்களா, நல்லா அழகாக ஃப்ரை ஆகிக்கிட்டு இருக்கு. நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. அவ்வளோதான், நம்மளோட chicken பீசஸ் ரெடி ஆயிடுச்சு. இது எல்லாத்தையும் எண்ணெய் இல்லாமல் வடிச்சிட்டு நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். chicken எல்லாத்தையும் பொரித்து எடுத்துட்டேன். இங்கே ஒரு பவுலில் ஒரு 2 கப் mayonnaise எடுத்திருக்கேன். அது கூட ஒரு ஸ்பூன் சில்லி சாஸ், ஒரு 1/2 ஸ்பூன் பெப்பர், ஒரு அரை ஸ்பூன் ஆரிகானோ, ஒரு 1/2 கப் அளவுக்கு டொமேட்டோ கெச்சப். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். mayonnaise வந்து நீங்கள் பேக்கெட் மைனஸும் எடுத்துக்கலாம், ஹோம்மேட் மைனஸும் எடுத்துக்கலாம். நான் வந்து ஹோம்மேட் mayonnaise தான் எடுத்திருக்கேன். பார்த்தீங்களா எவ்வளோ க்ரீமியாக ஜூஸியாக பார்க்கவே அழகாக இருக்குன்னு. இது கூட எக்ஸ்ட்ரா ஸ்பைஸுக்காக ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போவே இதை சாப்பிடணும் போல் இருக்குல்ல. இது கூட நம்ம பொரிச்சு வச்சுருக்க சிக்கனையும் சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. chicken மேலே நல்லா அந்த mayonnaise கோட் ஆகிற மாதிரி ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
பார்த்தீங்களா அந்த சிக்கனும் அந்த மைனஸும் எவ்வளோ அழகாக கோட்டாயிருக்குன்னு. ஒரு 5 நிமிஷம் இந்த மைனஸ்லேயே இருக்கும்போது இன்னும் நல்லாவே ஊறிடும். என்னோட இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
சூப்பர். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.